எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தேர்தல் ஆணையம் S I R என்ற படிவத்தோடு பனிரெண்டு மாநிலங்களில் புதிய வாக்காளர் பட்டியல் சம்பந்தமாக ஜ- நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரை படிவம் கொடுக்கப்பட்டு அதை படிவம் பூர்த்தி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து திருப்பூர்ல வந்து பல சிக்கல் இருக்குது. காரணம், திருப்பூர் வந்து ஒன் ஒன் சிக்ஸ், அதாவது நூத்தி நூத்தி பதினாறு திருப்பூர் சட்டமன்றம் என்பது ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து கோவை மாவட்டத்தில் இருந்த சட்டமன்றம். அந்த கோவை மாவட்டத்தில் இருந்த திருப்பூர் சட்டமன்றம் வந்து தற்போது திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, பல்லடத்தில் ஒரு பகுதியாக மூணு சட்டமன்றத்தில் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலும் ரெண்டாயிரத்தி ஒண்ணு உள்ளாட்சி மன்ற தேர்தலையும் மக்கள் வந்து திருப்பூர் சட்டமன்றத்துல வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா வந்து இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு படிவம் இவங்க சொல்லும் போது என்னன்னு கேட்டா, அஹ், திருப்பூர் இந்த பழைய சட்டமன்றம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய வாக்குகள் வந்து களையப்பட்டிருக்குது. இந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் களையப்பட்டதுனால மக்கள் வந்து அழல்படுறாங்க. நான் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ப- ரெண்டுக்கு பிறகு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, எங்களுடைய வாக்கு இல்லைன்னு சொல்லி பல நபர்களும் அதை கடந்த காலங்கள்ல வந்து ஓட்டுரிமை பெற்று அஹ், நாளைய தேதி வரை ஒரு நடந்த தேர்தலில் வந்து அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க அந்த மூணு சட்டமன்றம், பழைய ஒரு சட்டமன்ற திருப்பூர்ல வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு ஓட்டு இல்லை. எல்லாருமே வந்து தவிக்கிறாங்க. இது என்ன செய்யறது, ஏது செய்யறதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. முழுமையான விஷயம் இது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பத்தாயிரம் ஓட்டா அப்படின்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மற்ற நபர்களுக்கும் இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த பழைய சட்டமன்றத்துல வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வந்து குறைவாக இருக்குங்கிறது இது கருதப்படுகிறது. இதை வந்து எந்த வகையிலுமே வந்து ஏத்துக்க முடியாது. இந்த முப்பது நாள் காலத்துல, குறிப்பாக இன்னைக்கு பதினஞ்சு நாள் கடந்து போயிருச்சு. ஆனாலும் அந்த தேர்தல் ஆணையம் சொன்ன பிரகாரம் இந்த பிஎல்ஓ அவர்கள் வந்து வீடுகளுக்கு வராங்க. வீடுகளுக்கு வந்தாங்கன்னு சொன்னா யாருக்கும் வந்து குறை அதிகமான கல்வி அறிவு குறைவாக உள்ள நபர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, யாராச்சும் பூர்த்தி பண்ணி கொடுத்தா போதும், நாங்க வந்து ஓட்டு கொடுத்தரலாம்னு நினைக்கிறாங்க. நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, பி பிஎல்ஓ உடைய இது வந்து ஓட்டருடைய நூத்தி முப்பத்தி ரெண்டுங்கிற பகுதியில பாகமின்ல வந்து ஒருத்தர் வந்து எழுதுறாரு. அரசாங்கம் அ- அறி அனுப்பிவிட்ட ஒரு நபரு. அவர் என்ன எழுதுறாருன்னு கேட்டா, அவருடைய பேர்களை எல்லாம் பதிவு செஞ்சுட்டு வரிசை எண் பாகம் எண்ணுங்கிற இடத்துல வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாகம் எண் மட்டும் அவரு பழைய பாகம் எண் எழு- எழுதுறாரு, வரிசை எண் கிடையாது. அவருக்கு நான் கேட்கறேன், ஏங்க வ- பாகம் எண் எழுதுறீங்களா, வரிசை எண்ல வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, பாகம் எண் போட்டா போதுங்க, அதுக்குள்ள பாத்துக்கலாங்கிறாங்க. ஆனா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு ஓட்டு இல்லைங்கும் போது இது எப்படி எந்த வகையிலும் சாத்தியம் இல்லை. எல்லாம் கொடுக்கும் போது திரும்பி பார்க்கும்போது அஹ், எப்படி டிசம்பர் அஹ், நாலாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி வந்து வாட்பா வேட்- ஓட்டர்ஸ் வந்து வெளியிடுறாங்களோ அந்த நேரத்துல வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து ஓட்டு இருக்காது. அந்த நிலைதான் வரப்போகுது. அதனால வந்து காலதாமதம் அல்லது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்றத்துல வந்து ஓட்டு போட்ட நபர்களுக்கு என்ன வழி என்று மாவட்ட ஆட்சியர் வந்து அது பதில் சொல்லணும். அதுக்காக தான் இப்ப நான் மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்திக்கணும்னு கேட்டிருந்தேன். ஆறு மணிக்குன்னு சொன்னார் அவரு. அதுக்குள்ள ஒரு அர்ஜென்ட் வேலைன்னு சொல்லி போயிட்டாங்க. அவர் அவரு வந்து அடிஷனல் அவர் கீழே இருக்கிற நபர்கிட்ட கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சந்திச்சு கொடுக்கலான்னு இருக்கேன்.